இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிறு வயதினருக்கு வர்ற முடி உதிர்தல், அதுக்கு என்னென்ன காரணங்கள், அதுக்கு என்ன treatment எடுக்கலாம், எடுக்கக்கூடாது, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ சிறு வயதில் நம்மளுக்கு முடி உதிர்தல் வருது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து டெஃபிஷியன்சி, நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி தான் அப்படின்னு சொல்லுவோம். அதை தாண்டி தான் மற்ற ரீசன்ஸ் இருக்கும். நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி அப்படிங்கிறது சத்து குறைபாடு. சத்து குறைபாடு ஏன்னா இப்போ இந்த ஜென்ரேஷனில் வந்து நம்ம ஹெல்தி ஃபுட்ஸ்க்கு ஈக்குவலாக ஜங்க் ஃபுட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிறோம். ஸோ அது வந்து நம்மளுக்கு நார்மலாக கிடைக்க வேண்டிய பேலன்ஸ் நியூட்ரிஷன் கிடைக்காம போயிடுது. ஸோ அதனால நம்ம அந்த நியூட்ரிஷனை கரெக்ட் பண்ணாலே நம்மளுக்கு ப்ராப்பராக பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு என்ன டெஃபிஷியன்சிஸ் இருக்குது அதெல்லாம் பார்த்துட்டு அதை கரெக்ட் பண்ணாலே நம்மளுக்கு பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். அது போக தைராய்டு டெஃபிஷியன்சி, அப்புறம் நம்மளுக்கு அனீமியா, ரத்தம் சோகை இருக்கிறது, இதெல்லாமும் மற்ற ரீசன்ஸ். ஸோ இதெல்லாமும் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதை கரெக்ட் பண்ணாலே முக்கால்வாசி ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடும். இது போக நம்மளுக்கு வேற என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸுங்க. இப்போ இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகுறாங்க. எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், இல்லை வீட்டில் வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ், இல்லை பியர் குரூப் ப்ரெஷர் அதனால வர ஸ்ட்ரெஸ் ஆகட்டும், அப்புறம் நைட் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது இந்த ஸ்ட்ரெஸ் மட்டும் கிடையாது. நம்ம நைட் ரொம்ப நேரம் மொபைல் ஃபோன்ஸ் பார்க்குறது, மூவிஸ் பார்க்குறது, லேட் நைட் தூங்குறது, அந்த சர்க்காடியல் ரிதம், அந்த ஸ்லீப் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகுறது, இதெல்லாமும் ஒரு டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ் தான். ஸோ இதெல்லாமும் முக்கியமான காரணங்கள். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் மெடிகேஷன்ஸ் இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை hair ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஸோ சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்தரலாம், ஓகே. சப்ளிமெண்ட்ஸ் இல்லாமல் வேறு என்ன ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது நம்ம hair ஃபாலுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹேர் சீரம்ஸ் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணலாம். அதையும் மீறி ரொம்ப சிவியர் hairfall இருக்குது அப்படின்னா மினாக்சிடில்ங்கிற மாதிரி மெடிகேஷன்ஸ்க்கு போகலாம். அது போக நம்மளுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு அதெல்லாம் வந்து நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. younsters னு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சர்ஜிக்கல் மொடாலிட்டிஸ் அண்ட் நான் சர்ஜிக்கல் மொடாலிட்டிஸ்னும் இருக்குது. சர்ஜிக்கல் மொடாலிட்டி எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் அந்த மாதிரி போகலாம். இல்லை நான் சர்ஜிக்கல் மொடாலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மெடிக்கல் treatment அண்ட் அது கூட வந்து இந்த hair weaving or hair extensions இந்த மாதிரி ஒரு இதுக்கும் போகலாம். இதெல்லாம் நான் சர்ஜிக்கல் அண்ட் சேஃபான ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் தான். அடுத்த இது டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த younsters க்கு வந்து வர அடுத்த ப்ராப்ளம் வந்து ப்ரீமெச்சூர் கிரேயிங் ஆஃப் hair, சீக்கிரமே வந்து நரமுடி வர்றது. ஸோ இதுக்கும் காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சிமிலர் டு அந்த hairfall அப்படி தான். ஃபர்ஸ்ட் வந்து ரீசன் வந்து நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி தான். ஸோ அதே மாதிரி அதை கரெக்ட் பண்ணோம்னாலே நம்மளுக்கு ஹேர் கிரேயிங் வந்து நம்மளுக்கு ரிவர்ஸ் ஆகும். ரிவர்ஸ் மீன்ஸ் புதுசாக வளர்கிற முடி வந்து நம்மளுக்கு பிளாக்காக வளர்கிறதுக்கு சான்சஸ் உண்டு.
அடுத்தது ஜெனட்டிக் ரீசன்ஸ். ஜெனட்டிக் ரீசன்னா பரம்பரையாக வர்ற நம்மளுக்கு வர கிரே ஹேர். ஸோ அதுக்கு வேறு treatment னு பெருசாக எதுவும் கிடையாது. We have to accept it. அது போக நம்ம கொஞ்சம் வயசு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபிசிக்கலாக என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணலாம். அது இல்லாமல் நியூவராக வந்து ஒரு சில சொல்யூஷன்ஸ்லாம் வந்திருக்கு. கிரேவர்ஸ் அந்த மாதிரி ஒரு சொல்யூஷன்ஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் அடலசன்ட் ஏஜ் குரூப்ல இருந்தே வந்து நம்மளுக்கு அட்வைசபிள் தான். பட் அது எல்லாமே ஸ்டடீஸ் வந்து ஆன்கோயிங் தான். அதெல்லாம் நியூவராக வந்திருக்கிறது. We have to try long term treatment அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும். கிரே ஹேருக்கு வந்து அடுத்த ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹேர் டை. ஹேர் டை இப்போ நிறையா ஆல்மோஸ்ட் எல்லாருமே காமனாக எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஹேர் டைல அந்த பிக்மெண்டேஷன் கொடுக்குற அப்புறம் இது பார்த்தீங்கன்னா பிபிடி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து பிபிடினால என்னாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா? இது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கொஷின் தான். பிபிடிங்கிறது வந்து அந்த பிளாக் கலர் கொடுக்குற பிக்மெண்ட், அந்த கெமிக்கல். ஸோ இந்த கெமிக்கலுக்கு ஒரு சிலருக்கு அலர்ஜி வரலாம். கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அலர்ஜி வரலாம். அந்த அலர்ஜி இருக்கு அப்படின்னா it is always better to avoid PPD containing hair dyes. PPD free hair டைஸ்க்கு போய்க்கலாம். அதுதான் எப்பயுமே சேஃப். Because நம்ம ஒரு பிராண்ட் விட்டு இன்னொரு பிராண்ட் அப்படியே ஸ்விட்ச் ஓவர் ஆவாங்க. பட் ஒன்ஸ் அலர்ஜி இருக்குன்னா அடுத்தடுத்து அவங்க யூஸ் பண்ணும்போது இந்த அலர்ஜி will be severe, அடுத்து சிவியராக தான் வர ஆரம்பிக்கும். அதனால better to go for PPD free hair dyes. Hair transplant பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக it is an advisable procedure தான். பட் எடுத்தோடனே ஏர்லி ஸ்டேஜஸில் ஃபர்ஸ்ட் லைன் ஆப்ஷனாக வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் எந்த டாக்டர்ஸுமே சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ மெடிக்கல் treatment ஸ்லாம் பண்ணிட்டு அவங்களோட இண்டிகேஷன், பேஷண்ட்டோட இண்டிகேஷன், அவங்களோட ஸ்கேல்பில் இருக்கிற hair டென்சிட்டி எல்லாத்தையும் அசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவைப்படுற பேஷண்ட்ஸ்க்கு மட்டும் we will suggest for hair transplant. அது வந்து டெஃபினட்டிவாக அது ஒரு ஹெல்த்தியான treatment தான். அது கொஞ்சம் வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு நல்ல. ஆனால் அதுக்கப்புறமா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நாங்கள் சொல்கிற மெடிக்கேஷன்ஸ், ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கும். அடுத்த கம்ப்ளைண்ட் dandruff இல்லைங்களா? ஸோ dandruffங்கிறது இப்போ அதுவும் அதே மாதிரி தான் எல்லா ஏஜ் குரூப்புக்கும் வர்ற காமனான ஒரு ப்ராப்ளம். dandruff வந்து ரெண்டு oily scalp and dry scalp ரெண்டு டைப் ஆஃப் ஸ்கேல்ப்லேயுமே dandruff வரலாம். ஸோ ரெண்டு டைப் ஆஃப் ஸ்கேல்ப்புமே நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ ஆயிலி ஸ்கேல்ப் இருக்கிறவங்க dandruff-ஓடு இருக்காங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீக்வெண்ட் ஹேர் வாஷ் எடுக்க வேண்டியிருக்கும். அட்லீஸ்ட் ஒரு ஆல்டர்னேட் டேஸாவது நம்ம நல்ல ஒரு medicated anti dandruff shampoo, doctors ப்ரிஸ்கிரிப்ஷனோட anti dandruff shampoo வந்து நம்ம வீக்லி த்ரைஸாவது நம்ம இந்த மாதிரி எடுக்க வேண்டியிருக்கும். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ணுறது, அது எல்லாருக்குமே உள்ள ஒரு காமனான ஒரு டவுட். ஆயில் அப்ளை பண்ணலாமா கூடாதா? ஆயிலி ஸ்கேல்ப் dandruff-ஓட இருக்கிறவங்க ஆயில் வந்து எப்பயுமே அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணால் dandruff அதிகமாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படி அப்ளை பண்ணியே ஆகணும் அப்படின்னா அந்த குளிக்கிறதுக்கு ஒரு 1 or 2 hours முன்னாடி ஒரு மைல்டு ஜென்டல் ஆயில் மசாஜ் மாதிரி பண்ணிட்டு அவங்க வந்து ஷாம்பு போட்டு அதை வாஷ் பண்ணிக்கலாம். இதே ட்ரை ஸ்கேல்ப் இருக்கிறவங்க அப்படின்னா நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டு அவங்க ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். பட் ஃப்ரீக்வெண்ட் ஹேர் வாஷ் வந்து அவங்க அதே ஆன்டி dandruff ஷாம்பூஸ் யூஸ் பண்ணலாம். பட் ஃப்ரீக்வெண்ட் ஹேர் வாஷஸ் வந்து அவங்க ஸ்கேல்பை இன்னும் ட்ரை பண்ணும். So better to avoid it. Weekly twice அந்த மாதிரி மட்டும் ஹேர் வாஷ் எடுத்துக்கிறது சேஃப். ஷாம்பூஸும் அதே மாதிரி எல்லா ஷாம்பூஸுமே வந்து நம்ம வெளியில் ஃபார்மசியில் அவங்களா வந்து செல்ஃப் மெடிக்கேஷன் பண்ணுறது it is not advisable.
அவங்கவுங்க சிவியரிட்டி ஆஃப் dandruffக்கு தகுந்த மாதிரி doctors ப்ரிஸ்கிரிப்ஷனோட நீங்கள் ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறது பெட்டர். Because dandruffையும் ஸ்கால்ப் சொரியாசிஸையும் வந்து உங்களால் நீங்களாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது கஷ்டம். ஸ்கால்ப் சொரியாசிஸ்க்கு treatment is different. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தனியாக வந்து ஆயின்மெண்ட்ஸ், மெடிகேஷன்ஸ்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ நம்ம பாட்டுக்கு ஷாம்பூஸ் யூஸ் பண்ணிட்டு அது நம்ம சரியாகலை அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கக்கூடாது. So get a proper opinion. ரொம்ப நாள் dandruff இருந்ததுன்னா hairfall வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. எக்ஸசிவ் hairfall வரும் வெறும் dandruffனாலேயே. அதனால dandruff எப்பயுமே வெல் கண்ட்ரோலபிள் கண்டிஷன். அது வந்து கம்ப்ளீட்லாக எராடிகேட்டபிள் கண்டிஷன் சொல்ல மாட்டோம், பட் வெல் கண்ட்ரோலபிள் கண்டிஷன். ரெகுலராக கரெக்டாக treatment எடுத்தாலும் நல்ல கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். பெரிய சீரியஸ் சைட் எஃபெக்ட்ஸ் அப்படின்ட்டு எதுவும் கிடையாது.